வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சிறப்பு தொடர்கள். சரிங்களா? இதுவும் வந்து எண்ணியல்ல தான் வரும். ஆனா இந்த டாபிக் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க. நிறைய முறை எக்ஸாம்ல இந்த டாபிக் தான் வந்து கேட்கறாங்க. சரிங்களா? ஸ்பெஷல் சீரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன்றும் இல்லை, இப்படி பார்த்துருப்பீங்க 1 + 2 + 3 எக்ஸட்ரா n அப்படின்னா n into n + 1/2 அப்படின்ற ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணியிருப்பாங்க. சரியா? அதே மாதிரி 1 square + 2 square + etcetera n square அப்படின்னா n into n + 1 2n + 1/6 அப்படின்ற ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி 1 cube 2 cube etcetera n cube அப்படின்னா n into n + 1/2 அதுக்கு ஹோல் ஸ்கொயர் அப்படின்ற ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஒற்றைப்படை எண்களின் கூடுதலுக்கு n square அப்படின்ற ஃபார்முலா யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சிறப்பு தொடர்கள்ல முக்கியமான ஃபார்முலா. சரியா? ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி எப்படி ஒரு சம் போறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கப்புறம் பார்ப்போம். சரி, இதுல ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. ஸோ இதுல 1ல இருந்து 8 வரைக்கும் இருக்கிற எண்ணின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். சரியா? இந்த கொஸ்டினை வேற எப்படியும் கேட்கலாம்னா முதல் 8 இயல் எண்களின் கூடுதல் காண்க இப்படியும் கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? முதல் 8 இயல் எண்களின் கூடுதல் காண்க. சோ ஒண்ணும் இல்லைங்க, formula n into n + 1/2. Sir எனக்கு இந்த ஃபார்முலா கூட ஞாபகம் வச்சுக்க தெரியல அப்படின்னா கடைசி நம்பர் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் n. சரியா? சோ கடைசி நம்பரு அதுக்கு அடுத்த நம்பரு பை 2. சரியா? அதுதான் இங்க ஃபார்முலாவா கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் நம்பர் n, last நம்பரோட 1 கூட்டி வர்றது n + 1 by 2. So 1 2 2 4 2 8. So 4 9 பெருக்குனா 4 9 36, அவ்வளோதான் ஆன்சரு. சரியா? இதே சம்மு இப்படி சென்டர்ல இருந்து வருது, அதாவது 5 + 6 + எக்ஸட்ரா 12, இதுக்கான கூடுதல் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்கறாங்கன்னு வச்சுங்களேன். அதாவது சென்டர்ல ஆரம்பிச்சு ஒரு நம்பர் கொடுத்துட்டு அதுக்கான கூடுதல் காண்க, கொஸ்டின் இவ்வளவுதான், இதுக்கும் கூடுதல் காண்க அப்படின்னு தான் கேட்பாங்க. சரியா? சோ இப்படி கேட்கறாங்கனாலும் இதே சேம் ஃபார்முலா தான், n into n + 1/2 தான். ஆனா கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்க, இங்க நம்மளுக்கு 1ல இருந்து கொடுக்கல. ஏன்னா நம்ம ஃபார்முலா, இந்த ஃபார்முலா சொல்லும் போதே நான் என்ன சொன்னேன், 1 + 2 + 3 எக்ஸட்ரா n அப்படின்னா இந்த ஃபார்முலான்னு சொன்னேன். கரெக்டா? ஆனா இங்க எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாருங்களேன், 5ல இருந்து ஆரம்பிக்குது. சோ 1ல இருந்து 12 வரைக்கும் இருக்கு பாத்தியா, அதை ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணி அதுக்கு சம் போடு. சரியா? அதுல இருந்து 1ல இருந்து 4 வரைக்கும் இருக்கிற நம்பரை கழிச்சிக்க. இங்க 5 இருக்கா? ஸோ 5க்கு முன்ன நம்பர் 4, அது வரைக்கும் இருக்கிற ஆன்சரை கழிச்சிட்ட அப்படின்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா 5ல இருந்து 12 வரைக்கும் இருக்கிற ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாமா? ஸோ ஒன்றும் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் எண்ணு வந்து 12. அப்போ 12, 12 பிளஸ் 1 13 பை 2. புரியுதா? N into n plus 1 by 2. இதுல இருந்து எதை கழிக்க சொன்ன? 1ல இருந்து 4 வரைக்கும் இருக்கிறது. ஏன் 4 வரைக்கும் இருக்கிறத கழிக்க சொன்ன? ஏன்னா இங்க 5ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 5க்கு முன்ன வரைக்கும் இருக்கிற ஆன்சரை கழிச்சிக்கணும். ஸோ இப்போ இங்க n வந்து 4, ஏன்னா இங்க கடைசி நம்பர் 4 தானே. ஸோ 4, 4க்கு அடுத்த நம்பர் 5 பை 2. ஸோ 1 2 2 2 2 4. சரியா? இங்க 1 2 2 6 2 12. ஸோ 6ஐயும் 13ஐயும் பெருக்குனா 78 மைனஸ் 2 5 10. ஸோ கழிச்சா 68 அப்படின்றது ஆன்சர். ஓகேவா? 68 அப்படின்றது ஆன்சர். ஸோ ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு மதிப்பு கேட்கறாங்க அப்படின்னா நீ டைரக்டா ஃபார்முலால அப்ளை பண்ணலாம். சரியா? ஆனா சென்டர்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க சார் அப்படின்னா வேற வழியே இல்லை, ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் கண்டுபிடிச்சிக்க. சரியா? அதுல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த ஃபர்ஸ்ட் நம்பருக்கு முன்ன நம்பர் வரைக்கும் இருக்கிறத கழிச்சிரு. அப்படி கழிச்சு மீதி வருது பாத்தியா, அந்த மீதி வர்றத ஆன்சர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் டைப் பார்ப்போமா? எல்லாமே கொஸ்டின் அவ்வளவுதாங்க. இதுல கூடுதல் காண்க அப்படின்னு மட்டும்தான் கேட்பாங்க. சரியா? ஸோ இங்க எல்லாத்துலயுமே ஸ்கொயர் வந்திருக்கு. போன சம் அப்படி வரல, இங்க ஸ்கொயர் வந்திருக்கு. ஸோ ஸ்கொயர் வந்திருக்கிறதுனால ஃபார்முலா சேஞ்ச் ஆகும். N into n plus 1 2n plus 1 by 6. சரியா? ஸோ என்னுக்கான மதிப்பு இங்க 10 தான். நீ போய் 10 ஸ்கொயர்னு போட்டுறாத, லாஸ்ட் நம்பர் தான் சார் பார்க்க சொன்னாரு. ஸோ அதனால நான் 10 ஸ்கொயர்னு போட்டுக்கிட்டா அப்படின்னு 10 ஸ்கொயர் வராது, 10 தான். ஸோ 10 10 பிளஸ் 1 11. சரியா? அப்ப 2 இன்ட்டு 10 20 பிளஸ் 1 பை 6. ஓகேவா? ஸோ 10 10 பிளஸ் 1 11 20 பிளஸ் 1 21 பை 6. சரியா? ரெண்டாவது வாய்ப்பாடுல வச்சா இது 3 முறை, இது 5 முறை. சரியா? ஓர் 3 3 7 3 21. ஸோ அப்போ 5 11 7 இதை பெருக்கிறோம். ஐ 11 55, 55 ஏழால பெருக்குனா 385. ஸோ இதுக்கான ஆன்சர் 385. ஸோ பவர் 1 வந்துச்சுன்னா அது formula n into n plus 1 by 2. Power 2 வந்திருக்கு சார் அப்படின்னா அது ஃபார்முலா என்னது? N into n plus 1 2n plus 1 by 6. சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் இங்க லாஸ்ட் நம்பர் தான்ப்பா, வேற எதுவுமே மாறாது. சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 6 ஸ்கொயர் 7 ஸ்கொயர் எக்ஸெட்ரா 12 ஸ்கொயர், இதுக்கான கூடுதல் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேக்குறாங்க. சரியா? சேம் அதே ஃபார்முலா தான், ஏன்னா ஸ்கொயர் வந்திருக்கு.
கரெக்டா? ஸ்கொயர் வந்திருக்கு. ஆனா கொஸ்டின் எங்க இருந்து ஆரம்பிக்குது? நடுவுல இருந்து ஆரம்பிக்குது. ஸோ சென்டர்ல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா நான் என்ன சொன்னேன்? First 1 square, 2 square etcetera 12 square வரைக்கும் கண்டுபிடிச்சிக்கிறேன். ஏன்னா இங்க லாஸ்ட் நம்பர் 12 தான். இதுல இருந்து எதை மைனஸ் பண்ணோம்? 1 square, 2 square etcetera 5 square வரைக்கும் மைனஸ் பண்ணோம். ஏன்னா இங்க 6ல இருந்து ஆரம்பிக்குது. ஓகேவா? ஸோ இங்க n வந்து 12, இங்க n வந்து 5. ஓகேவா? இந்த ஃபார்முலால அப்ளை பண்ணோம். ஸோ n வந்து 12, 12 பிளஸ் 1 13, 2 into 12 plus 1 divided by 2. ஓகேவா? மைனஸ் n வந்து 5, 5 பிளஸ் 1 6. ஓகேவா? இதுல 2 இன்ட்டு 5 பிளஸ் 1 டிவைடட் பை 6. சரியா? இங்க பாருங்க, இது 6 தானே ஃபார்முலால. சோ இப்ப பாருங்க, 12 13 2 12 24, 24ஓட 1 கூட்டினா 25 பை 6. சரியா? மைனஸ் 5 6 2 5 10, 10ஓட 1 கூட்டினா 11 பை 6. ஸோ இங்க 6க்கு 6 கேன்சலு, இங்க ஓர் 6 6, 2 6 12. ஓகேவா? 2ஐயும் 13ஐயும் பெருக்குனா 26 இன்ட்டு 25 மைனஸ் இங்க ஐ 11 55. ஓகேவா? ஸோ 26 25 பெருக்குவோம். ஐஆர் 30 மீதி 3. சரிங்களா? ஐ 2 10, 10 3 13. ஸோ அதே மாதிரி 2 26 52. ஸோ 0 5 6. அப்போ 650ல இருந்து 55 கழிக்கணும். கழிச்சா 595 ஆன்சரு. ஓகேவா? 595 ஆன்சரு. ஸோ கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா எவ்வளோ பெரிய சம்மு கொடுத்தாலும் நீ ஈஸியா போடுவ. சரியா? சின்ன லாஜிக் தான். ஸ்கொயர் வந்தா ஃபார்முலா வந்து என்னது? n into n plus 1 2n plus 1 by 6. இதுதான் ஸ்கொயர் வந்தா ஃபார்முலா. சரியா? சார் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா டைரக்டா அந்த ஃபார்முலால n last நம்பர்னு வச்சுன்னு சம் போடுற. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கல சார் அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிக்கிற, அதுல இருந்து எதை மைனஸ் பண்ற? ஃபர்ஸ்ட் நம்பருக்கு முன்ன நம்பர் வரைக்கும் இருக்கிறத மைனஸ் பண்ணிக்கிற. சரியா? அப்படி பண்ணிட்டா மீதி இருக்கிறது நம்மளுக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். ஓகேவா? இது வரைக்கும் 4 டைப் பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கு கொஸ்டின் வேற எப்படியும் கேட்கலாம்னா, முதல் 10 இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் காண்க. சரிங்களா? வர்க்கங்களின் கூடுதல் காண்க இப்படின்னு கொஸ்டின் வரும். வர்க்கம் அப்படின்னா ஸ்கொயர்னு அர்த்தம். சரியா? வர்க்கங்களின் கூடுதல் காண்க. இது 6 முதல் 12 வரை உள்ள இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் காண்க. வர்க்கங்களின் கூடுதல் காண்க. சோ 6 முதல் 12 வரை உள்ள இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் காண்கன்னு அது கொஸ்டின் வரும். சரியா? இங்க முதல் 10 இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் காண்கன்னு கொஸ்டின் வரும். சோ கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்க. சார் எனக்கு வந்து நம்பர்லரா சொன்னாங்க அப்படின்லாம் இல்ல, கொஸ்டினை ட்விஸ்ட் பண்ணி உனக்கு எழுத்தாவும் கொடுக்கலாம். சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்ப்போமா? 1 cube, 2 cube, etcetera 10 cube இதுக்கான கூடுதல் காண்க. சரியா? சோ இந்த கொஸ்டின் எப்படி வரும்னா, முதல் 10 இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் காண்க. சரிங்களா? கணங்களின் கூடுதல் காண்க. சோ கணம் அப்படின்னா கியூப்னு அர்த்தம். அதனால்தான் கியூப் ரூட்டை கண்டுபிடிக்க சொல்லும் போது நம்ம என்னன்னு சொல்றோம்? கன மூலம் அப்படின்னு சொல்றோம். சரியா? சரி பாருங்க, இதுக்கான ஃபார்முலா என்ன சொன்னேன்? N into n plus 1/2 அதுக்கு ஹோல் ஸ்கொயர். சரியா? நீ ஏற்கனவே போட்டல ஃபார்முலா n into n plus 1/2ன்னு, அதுக்கு ஸ்கொயர் பண்ணிக்கிட்டேன்னா ஆன்சர் வந்துரு போகுது. சரியா? பாருங்களேன், n வந்து இங்க 10 தான்பா, 2 வந்து 10 கியூப்னு எழுதிடாத, n வந்து 10. ஸோ அப்ப 10 10 பிளஸ் 1 11 பை 2, அதுக்கு ஹோல் ஸ்கொயர். இந்த ஸ்கொயரை கடைசியா பார்த்துக்கலாம். இப்பயே அதுக்கு வந்து சம் போறாத, 1 2 2 ஐ 2 10. சரியா? உள்ள 5 11 பெருக்குனா 55, அதுக்கு ஸ்கொயரு. சரியா? 55 ஸ்கொயரு, 5 ஸ்கொயர் பண்ணா 25. ஓகேவா? இங்க இருக்கிற நம்பர் 5, 5க்கு அடுத்த நம்பர் 6. ஸோ 5 6 பெருக்குனா 30. ஸோ 3025 அப்படின்றது தான் இதுக்கு ஆன்சர். ஓகேவா? இது தெரியும்ல இந்த ஷார்ட்கட்டு. 5 அதாவது 55 ஸ்கொயர் என்ன, 45 ஸ்கொயர் என்ன, 65 ஸ்கொயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சார் ஸ்கொயர்ல இங்க கடைசியில 5ல முடிகிற நம்பருக்கு ஸ்கொயர் கேட்கறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட்டுங்க. இப்ப 45 ஸ்கொயர் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? 5 ஸ்கொயர் பண்ணா 25. ஓகேவா? 4, 4க்கு அடுத்த நம்பர் 5, 4 5 பெருக்குனா 20. ஸோ 2025 தான் 45 ஸ்கொயர். ஓகேவா? அந்த மாதிரி கான்செப்ட் புரிஞ்சுக்க. சரியா? ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சரு 55 ஸ்கொயருக்கு என்ன ஆன்சரு? 3025. சார் எனக்கு இந்த ஷார்ட்கட்லாம் தெரியல அப்படின்றவன் வேற வழி இல்லை, 55 55ஆலே பெருக்கிக்க 3025 வந்துடும். சரியா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாப்போமா?
ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. 6 கியூப் 7 கியூப் எக்ஸெட்ரா 10 கியூபின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை வேற எப்படியும் கேட்கலாம். 6 முதல் 10 வரை உள்ள கன எண்களின், சரிங்களா, கன எண்களின் கூடுதல் காண்க அப்படின்னு கேட்கலாம். 6 முதல் 10 வரை உள்ள கன எண்களின், இல்லனா 6 முதல் 10 வரை உள்ள இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் காண்க. கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கணும். 6 முதல் 10 வரை உள்ள இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் காண்க. சரிங்களா? அந்த கணங்கள் அப்படின்ற வார்த்தை தான் இங்க கியூபை குறிக்குது. புரியுதா? நெக்ஸ்ட் இப்ப பாருங்களேன், ஃபார்முலா இதுதாங்க. கணம் அப்படின்னாலே நீ இதுதான் formula, n into n plus 1/2 அதுக்கு ஹோல் ஸ்கொயர். சரியா? சோ 1ல இருந்து 10 வரைக்கும் இருக்கிற ஆன்சரை கண்டுபிடிச்சிக்கிற. மைனஸ் 1ல இருந்து எது வரைக்கும் கண்டுபிடிக்கணும்? இங்க 6 இருக்கா? 6க்கு முன்ன நம்பர் 5. ஸோ 5 கியூப் வரைக்கும் இருக்கிற ஆன்சரை மைனஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? So n into n plus 1/2 அதுக்கு ஹோல் ஸ்கொயர், இதுதான் ஃபார்முலா. அப்ப இங்க n வந்து 10, இங்க n வந்து என்னது 5. ஓகேவா? ஸோ ஃபார்முலால அப்படியே அப்ளை பண்ணு. 10 10 பிளஸ் 1 11 பை 2 அதுக்கு ஹோல் ஸ்கொயர். ஓகேவா? மைனஸ் இங்க 5 5 பிளஸ் 1 6 பை 2 அதுக்கு ஹோல் ஸ்கொயர். ஸோ ஓர் 2 2 ஐ 2 10, இங்க ஓர் 2 2 3 2 6. சரியா? ஸோ 5யும் 11ஐயும் பெருக்குனா 55 ஸ்கொயரு மைனஸ் இங்க ஐ மூ 5 5 ஸ்கொயரு. ஸோ 55 ஸ்கொயர் இப்பதான் கண்டுபிடிச்ச 3025ன்னு. ஸோ 3025 மைனஸ் இது 5 ஸ்கொயர் 225ஆ? 5 ஸ்கொயரு 225. இதுக்கும் போடலாங்க. பாருங்க, 5 ஸ்கொயரு 5 ஸ்கொயர் பண்ணா 25. ஓகேவா? இங்க இருக்கிற நம்பர் 1, 1க்கு அடுத்த நம்பர் 2. ஸோ 1ஐயும் 2ஐயும் பெருக்குனா ஓர் 2 2, அதான் 225. இங்க சொன்னல அதே கான்செப்ட் தான். 4 4க்கு அடுத்த நம்பர் 5, அதே மாதிரி தான் இங்க 1 1க்கு அடுத்த நம்பர் 2. ஸோ 225 ஆன்சரு. இதை கழிச்சா என்ன வருதுன்னு பாருங்க. 3025ல இருந்து 225 கழிக்கிறேன். 0 0 2800 கரெக்டா? அப்ப 2800 ஆன்சரு. இது வரைக்கும் 6 டைப் பார்த்துருக்கோம். இது எல்லாமே பேசிக் மாடல்ஸ். சரியா? இதுக்கப்புறம் ஒரு சில டைப்ஸ் இருக்கு, அதையும் இந்த கிளாஸ்ல பார்த்துருவோம். பாருங்க. ஓகே, 1 3 5 எக்ஸட்ரா 55. ஓகேவா? குத்திருக்கிற நம்பர் எல்லாமே வந்து பாருங்களேன், குத்திருக்கிற நம்பர் எல்லாமே வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒற்றைப்படை எண்கள். ஸோ ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் காண்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஃபார்முலா n square.
சரிங்களா? ஒற்றைப்படை எண்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா என்னது? N square. ஆனா நல்லா புரிஞ்சுங்க, இங்க n வந்து கடைசி நம்பர்னு சொன்னீங்க சார், இங்க n 55ன்னு எடுத்துக்கலாமானா அதுதான் தப்பு. ஏன்னா சென்டர்ல ஒரு ஒரு நம்பர் இல்ல, கரெக்ட் தானே? 2 4 6 8ன்னு சென்டர்ல ஒரு ஒரு நம்பர் இல்ல. ஸோ அப்ப 55ன்னு என்ன எடுத்துக்க முடியாது. சரியா? அதுல பாதி வரும், கிட்டத்தட்ட பாதி வரும். ஸோ 55, 55க்கு முன்ன நம்பர் 54ஆ? 54. ஸோ 54னா இல்ல 27 ஒற்றைப்படை எண் இருக்கும், 27 இரட்டை படை எண் இருக்கும். சரியா? ஸோ 55ன்ற ஒரு நம்பரு, இது 54 வரைக்கும் 27 27ன்னு பிரிச்சப்பா 55 அப்படின்ற ஒரு நம்பர் ஒரு ஒற்றைப்படை எண். ஸோ அப்ப 28 ஒற்றைப்படை எண் இருக்கும், 27 இரட்டைப்படை எண் இருக்கும். சரியா? இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம்? எண் 28. சரியா? ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் கேட்டா நீ என்ன பண்ணுவ? n square தான் ஃபார்முலா. அப்ப 28 ஸ்கொயரு ஆன்சரு 784ன்னு வரும். சரியா? வேணா பெருக்கிக்க, 28 28 8 8 64, மீதி 6, 8 2 16, 16 6 22, 2 28 56. ஸோ 784ன்னு வருது. சரியா? 784. ஸோ இப்போ இந்த மெத்தட் உனக்கு ஓகேவான்னு பாரு. என்ன பண்ணிருக்க? 55 கடைசி நம்பரு. ஸோ அதுக்கு முன்ன இருக்கிற நம்பர் 54. ஏன்னா இந்த இரட்டை படை என்ன நம்மளால அதுல பாதி ஒற்றை படை எண் பாதி இரட்டை படை எண்ணுன்னு பிரிக்க முடியும். கரெக்டா? அப்ப 27 57ல பாதி 54ல பாதி 27 தானே? ஸோ 27 ஒற்றை படை எண், 27 இரட்டை படை எண். சரியா? அப்போ இதுல 55ன்ற நம்பரும் வந்து ஒரு ஒற்றை படை எண். ஸோ 27 ஒன்னையும் கூட்டினா 28 நம்பர் வருது. இங்க எண் வந்து 28 தான், 55 இல்ல. ஓகேவா? அப்போ n square அப்படின்னு போடும்போது 28 ஸ்கொயர், 28 ஸ்கொயருக்கு ஆன்சரு 784. சரியா? எனக்கு இந்த மெத்தடே வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்றவன் இன்னொரு ஷார்ட்கட் சொல்றேன் பாரு, அது தெரிஞ்சுக்க பாரு. இன்னொரு ஷார்ட்கட் எது சார் அப்படின்னா, கடைசி நம்பர் இங்க எதுங்க? 55ஆ? 55ஓட ஒண்ணு கூட்டி ரெண்டால வகுத்துக்க, அதை ஸ்கொயர் பண்ணிக்க, அவ்வளவுதாங்க. சரியா? கடைசி நம்பர் எது? 55. அந்த 55ஓட ஒண்ணு கூட்டி ரெண்டால வகுத்துக்கிற, அதை ஸ்கொயர் பண்ணிக்கிற, இது டைரக்டா ஆன்சர் வரும். பாரு, 56 பை 2 அதுக்கு ஹோல் ஸ்கொயர், ஒரு 2 2 28 2 56. ஸோ 28 ஸ்கொயர் பண்ணா இப்பதான் பார்த்தோம் 784. அவ்வளவுதான் ஆன்சர். புரியுதா? கடைசி நம்பரை ஒன்னு கூட்டி ரெண்டால வகுத்துக்கிற, அதை ஸ்கொயர் பண்ணிக்கிற. ஓகேவா? இது ஒற்றைப்படை எண்கள்ல கடைசி எண் குத்துந்தா இந்த மெத்தடு. இங்க பாரு, இங்கேயும் ஒற்றைப்படை எண்கள் தான். கடைசி எண்ணா கொடுக்கல, அவங்க சொல்லியிருக்கிற வார்த்தை பாருங்க, உறுப்புகள் வரைன்னு கொடுத்துருக்காங்க. சோ உறுப்புகள் வரைனா என்ன அர்த்தம்? இங்க 55 உறுப்புகள் இல்ல, 55 வரைக்கும் நம்பர் இருந்துச்சு. சரியா? ஆனா இதுல இருந்த உறுப்புகள் மொத்தம் எத்தனை? 28 உறுப்புகள் தான். இங்க 40 உறுப்புகள் வரை அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணிட்டாங்க. சோ 40 உறுப்புகள்னா என்ன? இங்க டைரக்டா 40ங்க, அவ்வளவுதான். உறுப்புகள் வரைன்னு கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ற? அதே எண்ணா எடுத்துக்கிற, எண்ணு வந்து 40. ஸோ ஃபார்முலா என்ன சொன்னேன்? ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் வந்து என்னது? n square. So 40 square பண்ணிக்கிறேன். 4 ஸ்கொயர் பண்ணா 16, ஒரு 0 ஸ்கொயர் பண்ணா 2 0. சரியா? அப்ப 1600 அப்படின்றது தான் ஆன்சர். புரியுதா என்ன சொல்றேன்னு? இங்க 55 கடைசி எண் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மெத்தட் ஞாபகம் வச்சுக்க. லாஸ்ட் நம்பரு பிளஸ் 1 பை 2 அதுக்கு ஹோல் ஸ்கொயரு. சரியா? இங்க உறுப்புகள் வரைன்னு கொடுத்துருந்தாங்கன்னா குத்துக்கிற லாஸ்ட் நம்பர் தான் வந்து எண்ணு. சரியா? ஒற்றைப்படை எண்களின் கூடுதலுக்கு ஃபார்முலா n square. So 40 square வந்து 1600. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. 1 cube 2 cube etcetera n கியூபுக்கான மதிப்பு 8281. சரிங்களா? எனில் 1 + 2 + எக்ஸெட்ரா என்னுக்கான மதிப்பு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ இதுக்கான ஃபார்முலா என்னங்க? N into n plus 1/2 அதுக்கு ஹோல் ஸ்கொயர். ஏன்னா பவர் கியூப் வந்தா நீ இதுதான் ஃபார்முலா சொன்ன, கரெக்டா? இதுக்கான ஃபார்முலா என்னது? N into n plus 1/2, அவ்வளோதான். ஸ்கொயர் மட்டும்தான் வராது, கரெக்டா? ஸோ இதுக்கான மதிப்பு தான் கொடுத்துருக்காங்க 8281. புரியுதா? N into n plus 1/2 அதுக்கு ஹோல் ஸ்கொயர், இதுதானே இதுக்கு ஃபார்முலா. அதுக்கான மதிப்பு தான் 8281. ஸோ இதுக்கான மதிப்பு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சரியா? சிம்பிள். இங்க ஸ்கொயர் இருக்கா? இந்த ஸ்கொயரை எடுத்துதான் இந்த ஆன்சர் வந்துருமா? அப்போ ஒண்ணும் இல்லைங்க, பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை கேக்குறாங்க அப்படின்னா நீ ஸ்கொயர் ரூட் எடுத்துக்கிற. சரியா? 8281க்கு என்ன பண்ற? ஸ்கொயர் ரூட் எடுத்தா ஆன்சர் வந்துரும். சொல்றது லாஜிக் புரியுதா? 8281க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தா ஆன்சர் வந்துரும். எப்ப பெரிய வேல்யூ தந்துட்டாங்க, கியூப்ன்றது பெருசுதானே, இங்க பவர் ஒண்ணுதான் இருக்கு, சின்ன வேல்யூ கேக்குறாங்க அப்படின்னா நீ என்ன பண்ற? ஸ்கொயர் ரூட் எடுத்துக்கிற குத்துருக்கிற நம்பருக்கு. சார் எப்படி சார் எடுக்கணும் பாருங்க. இங்க இருக்கிற நம்பரை கடைசியில இருந்து ரெண்டு ரெண்டா பிரிச்சுக்கிற. 9 9 81. ஓகேவா? சோ உனக்கு ஸ்டார்ட் ஆகிற நம்பர் என்ன நம்பரு? 9ல ஸ்டார்ட் ஆகுது. ஆப்ஷன்ல 9ல ஸ்டார்ட் ஆகிற நம்பரை பாக்குற. சரியா? எது ஸ்டார்ட் ஆகுதோ அதுதான் ஆன்சரு.
இல்ல சார், ரெண்டு நம்பர் ஸ்டார்ட் ஆகுது, வேற வழியே இல்லை. அப்போ இன்னொரு ஐடியாஸ் தரேன் பாரு. கடைசி நம்பர் நம்மளுக்கு ஸ்கொயர் டேபிள் தெரியும்ல, என்னது? 1 1 1, 2 2 4, 3 3 9, 4 4 16, 5 5 25 அப்படி எழுதுவோம். அதுல 10 வரைக்கும் இருக்கிற நம்பர்ல எது எதுக்கு ஆன்சர் 1ல முடியுதுன்னு பாரு. 1க்கு முடியும், 9க்கு முடியும். சரியா? 9 9 81 கரெக்டா? அதே மாதிரி ஓர் 1 1, இது ரெண்டுமே தான் ஆன்சர்ல எதுல முடியுது? 1ல முடியுது. சரியா? அப்போ உனக்கு வர ஆன்சர் கண்டிப்பா 1, 1ல முடியணும், இல்லைன்னா 9ல முடியணும். இதுல எது ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்களோ அதுதான் ஆன்சரு. சரியா? 91 தான் ஆன்சர் இருக்கு. நீ வேணா உனக்கு டவுட்டா இருந்தா 91 91ஆலே பெருக்கி பாரு, 8281 வந்துரும். சரியா? லாஜிக் புரியுதா? இப்படி போட கத்துக்க, உக்காந்து இதுக்கு சம்மு தெரியலன்னு விட்டு வந்துடாத. ஓகேவா? 8281 இப்படி கடைசியிலிருந்து ரெண்டு ரெண்டு நம்பரா பிரிச்சுக்கிறேன். 9 9 81 இப்படிதான் போடணும். இங்க போடுற நம்பர் இங்க எந்த நம்பர் போடுறியோ அதே நம்பர் தான் மேல போடுற. சரியா? சோ 81க்கு முன்ன வரைக்கும் எது வரும்? 9 9 81 தான் வரும். சோ மீதி அதை விட்டு இங்க இருக்கிற 9 வச்சு சம் போடு. இல்லையா நான் ஃபுல்லா இந்த சம் போட்டு காமிங்க சார் அப்படின்னா ரொம்ப ஈஸிங்க. பாருங்க, 9 9 81 மீதி 1. 82ல 81 போச்சுன்னா மீதி 1. இந்த 81 அப்படியே இறக்க, ரெண்டு நம்பரா இறக்கிற. சரியா? இப்ப பாருங்களேன், மேல எந்த நம்பர் இருக்கோ அந்த நம்பரை ரெண்டால பெருக்கி இங்க எழுதிக்கிற. அப்போ பாருங்க, 9 ரெண்டால பெருக்குனா இங்க 18 அதை எழுதிட்டேன். இப்ப இங்க ஏதோ ஒரு நம்பர் போடுறேன், அதே நம்பர் தான் இங்க போடுறேன். அப்படி அந்த போட்டு நான் பெருக்கும் போது எனக்கு இந்த 181 வரணும். நான் என்ன பண்றேன், 1 போடுறேன். இங்க 1 போட்டா இங்கேயும் 1 தான் போடணும். ஸோ ஓர் 181 181 ஆன்சர் 0 வந்துச்சு பாருங்க. அப்ப 91 ஆன்சர். புரியுதா? இது டிவைட் வேணா நான் இன்னொரு தடவை இங்க கூட போட்டு காமிக்கிறேன் பாருங்க. 8 2 8 1. இது எப்படி பிரிக்கணும்? கடைசியில இருந்து ரெண்டு ரெண்டு நம்பரா பிரிச்சுக்கணும். ஓகேவா? 9 9 81. ஏன்னா 82க்கு முன்ன வர ஸ்கொயர் நம்பர் அதுதான். சரியா? சோ 82ல 81 போச்சுன்னா மீதி 1. இந்த 181 அப்படியே இறக்கிற. சரியா? இப்போ ஒன்னும் இல்ல, 9 ரெண்டால பெருக்கி இங்க 18ன்னு எழுதிக்கிற. ஓகேவா? இங்க ஒரு நம்பர் போட போற, அதே நம்பர் தான் மேலேயும் போடணும். சோ அந்த நம்பர்ல இருந்து இந்த நம்பரை பெருக்குனா எனக்கு இந்த நம்பர் வரணும். அது எந்த நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 தான். சோ இங்க 1 போட்டீங்கன்னா இங்கேயும் 1 தான் போடுறேன். ஓர் 181 181. ஸோ மைனஸ் பண்ணினா 0ன்னு வந்துடும். சரியா? அப்ப 91 தான் ஆன்சர். இந்த கான்செப்ட் புரியுதா?
நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இந்த சம் பாருங்க. இங்க 1 + 2 + 3 etcetera n equal to 45. அதாவது சின்ன நம்பர் கொடுத்துட்டாங்க. n into n plus 1 by 2க்கான மதிப்பு 45. ஓகேவா? n into n plus 1 by 2 அதுக்கு ஹோல் ஸ்கொயருக்கான மதிப்பு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. கரெக்டா? சின்ன வேல்யூ கொடுத்துட்டு பெரிய வேல்யூ கேக்குறாங்க. கரெக்டா? பெரிய வேல்யூ கேக்குறாங்கன்னா இதுக்கும் இதுக்கும் என்னப்பா டிஃபரன்ஸ்? ஒரு ஸ்கொயர் தான் டிஃபரன்ஸ். கரெக்டா? இங்க ஸ்கொயர் போட்டிருந்தா என்ன வந்துக்கும்? இந்த ஆன்சர் வந்துக்கும். அப்போ இந்த பக்கம் நீ ஸ்கொயர் போடுற அப்படின்னா அந்த சைடு இருக்கிற நம்பருக்கும் ஸ்கொயர் போட்டுக்கணும்ல. அப்போ 45 ஸ்கொயரு, அவ்வளவுதான் ஆன்சரு. புரியுதா? இதை நீ ஸ்கொயர் பண்ணி ஆன்சரா கொடுத்தாங்கன்னா 2025ன்னு வரப்போகுது. 45 ஸ்கொயர் பண்ணா 2025. ஓகேவா? கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்க. சின்ன வேல்யூ, அதாவது பெரிய வேல்யூ கொடுத்துட்டு சின்ன வேல்யூ கேட்டாங்கன்னா ஸ்கொயர் ரூட் எடுத்துக்கிற. சரியா? சின்ன வேல்யூ கொடுத்துட்டு பெரிய வேல்யூ கேட்டாங்கன்னா ஸ்கொயர் பண்ணிக்கிற, அவ்வளவுதான் விஷயம். சரியா? ஸ்கொயர் பண்ணா போதும். சார் இங்க கியூப் இருக்கு சார், அதனால நான் கியூப் பண்ணிட்டா அப்படின்னா தப்பு. ஃபார்முலா பிரகாரம் போடுறாங்க. ஸோ இதுக்கும் இதுக்கும் இருக்கிற ஒரே டிஃபரன்ஸ் இந்த ஸ்கொயர் தான். அந்த ஸ்கொயரை நீ ரைட் சைட் பண்ணிட்ட அப்படின்னா ஆன்சர் வந்துடும். ஓகேவா? இந்த லாஜிக் மட்டும் தெரிஞ்சுக்க. நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தோம் பார்த்தியா, இதுல ஒரு 10 டைப் பார்த்துருக்கோம். இதை பேஸ் பண்ணி நான் ஒரு 2 சம் தரேன். அதை வந்து ஆன்சர் நீங்க போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இது இல்லாம இன்னொரு பார்ட்ல வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்பர் சிஸ்டத்தை, அதாவது எண்ணியெல்லாம் முடிச்சிருவோம். சரிங்களா? ஸோ இதுல பாருங்க. ஸோ இதாங்க அந்த ரெண்டு கொஸ்டின். 1 cube plus 2 cube plus etcetera k கியூபுக்கான மதிப்பு 36,100 எனில் 1 + 2 + 3 எக்ஸெட்ரா கேக்கான மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறேன். சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டின் 1 + 2 + 3 எக்ஸெட்ரா என்னுக்கான மதிப்பு p எனில் n 1 cube plus 2 cube plus etcetera n கியூபுக்கான மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறேன். ஸோ இதுல இந்த மாடல் நிறைய கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிறப்பு தொடர்களை மட்டும் பார்த்துருக்கோம். இது இல்லாம ஏபிஜிபி பெருக்கு தொடர் வரிசை, கூட்டு தொடர் வரிசையில பேசிக் சம்ஸ்லாம் இருக்கும். சரியா? அதை பார்ப்போம். அது இல்லாம ஒரு சில சம்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? அதை நம்ம என்ன பண்ணுவோம், நெக்ஸ்ட் கிளாஸ்ல முடிச்சிருவோம். ஸோ தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நன்றி.